அனைவருக்கும் வணக்கம். இன்று நன்மை தரும் கருட வழிபாடு பற்றி தெரிந்து கொள்வோம். திருமாலின் வாகனமாக இருப்பவர் கருடன். வைணவ வழிபாட்டில் கருட பகவான் வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதனால்தான் வைணவ ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 36 இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்துள்ளனர். கருட பகவான் பலம், ஞானம், ஐஸ்வர்யம், வீரியம், ஆதீத சக்தி, தேஜஸ் ஆகிய 6 விதமான குணங்களுடன் திகழ்கிறார். மகாபாரதத்தில் ஒரு பருவத்தில் திருமாலும் கருடனும் ஒருவரே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கருடனை வழிபடுவது திருமாலை வழிபடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க கருட வழிபாடு பழங்காலம் தொட்டே நடைமுறையில் இருந்து வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. திருமால் குடியிருக்கும் வைகுண்டத்தில் அவருக்கு தொண்டு செய்வதையே வாழ்நாள் பணியாக கொண்டவர்களை நித்திய சூரிகள் என்று குறிப்பிடுவர். அதில் முக்கியமானவராக கருதப்படுபவர் கருடன். இதன் காரணமாகவே இவர் பெரிய திருவடி என்று போற்றப்படுகிறார். கருட பகவானின் பார்வைப்பட்டாலே பாதி பாவங்கள் விலகிவிடும் என்று நம்பப்படுகிறது. இதனால் பில்லி, சூனியம், நாகதோஷம் உள்ளவர்கள் கருடனை வழிபட்டால் பிரச்சனைகள் நீங்கி நன்மை பெறலாம். பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவத்தின் போது பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருள்வார். அந்த சமயம் வானத்தில் கருடன் வட்டமிடும் காட்சியை பார்ப்பது சிறப்பானதாகும். சுவாதி நட்சத்திரமும் வளர்பிறை பஞ்சமி திதியும் இணைந்த நாளில் கருடன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசைக்கு அடுத்து 5ஆம் நாளில் வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும், குடும்ப ஒற்றுமை பலப்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நன்றி. வாழ்க வளமுடன்.